மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்ல என்னுடைய கருத்துல என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேக்குறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி அப்படிதானே சொல்லணும் நீங்க தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற ஆதாரம் அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல கேப்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கறத சொல்லுவோம்ல நான் தான் கேக்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்களை கூப்பிட்டு பேசுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் வச்சிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அது அவங்கவுங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்கேயும் பார்த்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே வர சொல் கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்ல நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை

பூரா குறுக்க வர போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பம் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கா நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுவ வீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசே போடுங்க பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி தான் விவாதத்தில் வந்திருப்பாங்க இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேறு சொல்ல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோபாவை ஐயா குருமூர்த்தி ஐயா கூட்டிகிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்க நான் தமிழருங்க கட்சி என் தாத்தனோடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தான உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் சான்று இருக்கா சான்று சோ கால் சான்று என்ட்ட நீங்க சான்றிச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே ஏதாவது எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்தில் தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானம் எவராக இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் தொலைக்காட்சியெல்லாம் எல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்குதான் என் தாய் இதுதான் என் தாய் மேல என் தமிழ் மேல என் தலைவன் மேல அதானே உங்க மன சண்டை சொல்லுங்க இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோவமா பேசுவேன்னா நீங்க இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளோதான அவ்வளோதானே இரண்டு பெரியார் அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒளியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னா நீங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனியன் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் ஆசி மகன் எழுதிட்டா அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதுகிறார் சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொற்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ளே எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தான் போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டு மிராண்டி மொழினா நீ காட்டு மிராண்டியின் தலைவர் தான் போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாருன்னு நினைக்கிறான் நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிற நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா அரணாணின்னு காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணாணின்னு காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்லை திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோவம் வரலை அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோபம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையெல்லாம் பேச்சு கூடாது இப்ப நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே வரலாறு நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமிட்டா பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பெரிய தானே பெரியார் வீரங்கிஸ் இங்கர் சா ஏல்ஸ் மார்க்ஸ் அப்படிதானே பேசுறீங்க வாங்க போது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தெறிய பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்க எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணை உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறியல நீங்க எல்லாம் பெற்றீங்களே எப்படி இதை நீங்க பெரியாரை பின்பற்றுங்க அதை பொது மேடையில் பேசி வாக்கெழுங்கல வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சார பேரறிஞரான அண்ணாத்துறை தான் படிக்க வைச்சார ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் தான் படிக்க வச்சார அவர் அவர்தான் படிக்க எங்க தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சார இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கருங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சாரா படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தங்க சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பேரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பேரியாருக்கு நதி உரிமையை காப்பாற்ற போராடி அந்த அணைக்கு கிழத்த சிற்றனையை தூர்வார துப்புல்ல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு பெரியார வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் திருத்தவன் இஸ்லாமிய நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்கார உனக்கு நீங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்ய திட்டும் இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க தொண்டைக்குள்ள தொண்டைக்குல இருந்துச்சா எங்க போனீங்க பேசாம என்னை என்னையட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்கும் போது அப்படி ஆதரிக்கிறது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க என்னை ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இருக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல்லுற ஆதரிக்கிறாரு நான் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டு அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு ஏன் வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ மோதி வென்றியா நீ வென்றியா தடிய உண்டிட்டு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்க தளர்ச்சி பெற்றிருக்கிறது திராவிடம் பேரழிச்சி பெற்றிருக்கு தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காதே நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி நிற்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியை இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போம் இந்த திராவிடம் இருக்குது தொடச்சு தூரம் வீசலை பார்த்துக்கிட்டே இருந்தேன் நீங்கள் பெரியார முன்னிற்கு தான் நீங்கள் எதிர் நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுகிறக்கு தான கூட்டமாக அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரணும் சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பேசிட்டார் தயவு செய்து ஓட்டு போடாது தயவு செய்து ஓட்டு போடாது கேட்டுருங்க நீங்க கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தவன் முட்டா பைய கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டு முறாண்டி பரப்புறவன் அயோக்கிய பையன் பெரியார் பேசியிருக்காரு ஒருவரை பேசுங்க பேசுங்களே உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அது குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசிருக்காருன்னு ஒரு பேசுங்கள பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்கள மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவத்தை தரம் ஏற்பயா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்ச்சி பெற்று கொடுக்க நேர் ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளன் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்கள் பன்னாட்டு கலைமன்ற கடற்கரை என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என் தங்கச்சிகளை என்பாய்க்குற இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் என்பது சாத்தியம் இல்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் மூவாயிரம் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிர் வளத்து உயிர் விழைக்க முடியும் ஏழ்மை வச்சதே தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூணு ரூபா மூணு ரூபாய்க்கு வக்க எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ என் நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக நின்றுதான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீடித்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் வாங்கி இதே இந்த அம்மா ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை சான்று இதே பெரம்பலூர்ல பொது தொகுதியானவன எங்க அண்ணன் நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில் தளித்தலமலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைவு இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீல நீங்க என்ன பண்ணி திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கடன் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பதான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழிய கவிமொழி மனிதவளம் மேம்பாடுன்னு கயில்வெளிக்கு வேற அமைச்சகம் வேற திராவிட நலத்துறை தவிர வேற என்ன நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபண்டிகளுடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா சீமானுக்கு ஆதரவாக வந்து இந்த சில அமைப்புகள்லாம் வந்து நாங்கள் வந்து உறுதுணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏர்போர்ட் மூச்சு தடாக இருக்கு எப்படி இருக்கு நான தமிழன் பக்கம் தானே நிப்பா அதுல எங்க அண்ணன் தடா ராகிமும் ஏர்போர்ட் மூர்த்தி எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லலாம் உங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனந்தம் என்னன்னு எங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிடுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவ்வளவு பெரிய மனுஷி நீங்க கையை பிடிச்ச தரத்தனை இழுத்து கொண்டி வண்டியில எடுத்துற நீ அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா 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 குஷ்பு தலைமையில போராடினது நீ ஆட்டுத் தொட்டியில் கொண்டி அடைச்சி வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுவிக்க எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருத்து கட்டையை நான் அங்க வச்சு கட்டையில் எடுத்திருந்தோம் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறது வந்த புள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான் அதுக்காக நான் வெறும் இடன்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு இருக்கேன் சரியா பிரகாரமாகன்னு அடி வாங்கிட்டு இருக்கீங்க

காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலாம் போ பார்த்த அவர் ஆதி ஆதிர்ச்சி நம்மைய ஆதிர்ச்சி கேட்டுக்கிட்டே இருக்கنا தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டை நிச்சிருக்கோம் ஒரே ஒருத்த நான் தான்டா மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூடி நிச்சிருக்கناங்க வேற எந்த கட்சியோட ஆதரவனோ நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புகிறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனிச்சு நிற்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் நீங்க இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால் துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்த அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிங்கி படுத்துக்கிறியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவல சேர்த்து விழுந்த என்ன பண்றேன்னு தெரியாம வேற எங்க உன் பெரியார் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் அவரு தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா